ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. அன்பாலய சேவகர்களின் வினாக்களுக்கு அகத்திய மகரிஷிகள் அருளிய விடை. 12 தெய்வங்களில் ஞான சக்தியாகிய முருகக் கடவுள் இடம்பெறவில்லையே மற்றும் ரேணுகா தேவியும் இடம்பெறவில்லையே ஏன்? ஈசனின் அடிதொழுது அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பின் ரூபம் ஏற்ற ஆன்மாக்கள் இறைவனின் நுண்ணிய செயல்களை உணர வேண்டும் எனில் அறிவினில் புதைந்த பதிவுகளை துறந்திடல் வேண்டும். ஆதிசிவனின் இயக்கம் மலர்கின்றது எனில் அனைத்து தெய்வங்களும் ஒன்றிணைந்து உதவிடவே முனைந்திருப்பர். மனிதர்கள் பல படிநிலைகளில் வாழ்வினை ஏற்கின்றனர். ஒரு தருணத்தில் சிறு பிள்ளையாகவும் மறு தருணத்தில் ஓர் தாயாகவோ அன்றி தந்தையாகவோ செயல்புரிகின்றனர். புறத்தினில் பல பணிகளை ஏற்கும் தருணம் பற்பல சூழ்நிலைகள் மாற்றமடைகிறது. பணிக்கு ஏற்ற சூழல்கள் உருவாவது போன்று அதற்கான எரிபொருளும் மாற்றமடைகின்றது. யுகமாற்ற பணியினை துவக்கிய யாம் பற்பல மானுடர்களின் உதவியினையும் ஏற்கின்றோம். அவ்வகையில் மாறுபட்ட தெய்வங்களின் துணையினையும் நாடி நிற்கின்றோம். சித்தர்களும் சப்த ரிஷிகளும் எமக்கு உதவி நின்ற காரணத்தினால் யாம் யுக மாற்றத்திற்கான துவக்க நிலை பணிகளை மேற்கொண்டோம். எமது குருவாய் நிலைத்த ஆறுமுகனாரும் அன்னையாய் தேவியாய் நிலைத்த ரேணுகாதேவியும் முழுமையான எரிபொருளினை நல்கி யுகமாற்ற இயக்கத்தை துவக்கியே அருளினர். போகர், காலங்கிநாதர் போன்ற எண்ணற்ற சித்தர்களும் காகபுஜண்டர், பதஞ்சலியார், மகா அவதார் பாபாஜி போன்ற உயர்நிலை ஆன்மாக்களும் எமக்கு ஆற்றல்களை நல்கி எரிபொருட்களை வழங்கினர். புவியினில் மானுட உடல் கொண்டு வாழ்ந்த மனிதர்களும் சக்தியின் நிலை நின்றும் முருகனின் நிலை நின்றும் யாம் ஏற்ற பணி சிறக்க உதவினர். யுகமாற்ற பணி தீவிரம் அடைந்த நிலையில் ஆதிசிவனாரே பல ரூபங்களில் விரிந்து இயங்க முற்பட்ட காரணத்தினால் யாம் ஈசனின் அடிதொழுது பணியாற்றுகின்றோம். ஒரு மனிதன் கல்வி நிலைகள் பலவற்றை கற்றுத் தேர்ந்து பணியாற்றி ஓய்வு பெற்றாலும் தனது முதல் நிலை ஆசிரியர்களை நினைவு கூர்வது போன்று அன்பாலய ஆன்மாக்களும் ஆறுமுகனாருக்கும் ஸ்ரீ ரேணுகாதேவிக்கும் நன்றி உரைத்து போற்றிடல் வேண்டும். முதல் படிநிலை கல்விகளை ஞானமாக பெற்றிட முனைவோர் இத்தருணத்திலும் ஆறுமுகனாரையும் ரேணுகாதேவியினையும் துதித்து உயர்வடைவர். பல படிநிலைகளில் ஞானம் பெற்று சுயத்தினை உணர போராடுபவர் யாவரும் ஆதிசிவன் எனும் மிக உயர்ந்த ஆற்றல்களால் ஆக்கிரமிக்கப்படுவர். ஞான பாதையினில் அடியெடுத்து வைப்போர் யாவரும் ஆறுமுகனாரின் ஆற்றல்களால் ஈர்க்கப்படுவர். ஆன்மாவின் ஆற்றல்கள் மலரத் துவங்கினால் உயிரின் இயக்கமும் சுழுமுனை நாடிகளின் இயக்கமும் தலைமை சுரபியின் இயக்கமும் ஒடுங்கிவிடும். அவ்வகையில் ஆதிசிவனாரே யுகமாற்றப் பணியினை ஏற்றுவிட விரிந்து மலரும் இத்தருணத்தில் மானுடர்கள் சிவனின் சக்தி நிலைகளை பற்றி மேன்மை அடைதலே நன்று என்றே உணர வேண்டும். ஆதிசிவனின் ஆட்சி மலர்வதற்கே சப்த ரிஷிகளும் சித்தர் பெருமக்களும் ஆறுமுகனாரும் ரேணுகாதேவியும் உதவினர். சிவனின் ஆட்சிக்குள் அவர்களது பணிகளும் சூட்சமமாய் உள் ஒடுங்கியே நிலைக்கின்றது என்பதனை அனைவரும் உணரக் கடவது. உணர்வுகளே உன்னதங்களை உருவாக்கும். ஆசிகள்.